PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் பிலிப்பியர் அதிகாரம் 4 இறைவார்த்தை 13. எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு. பிரியமானவர்களே, இந்த நாளில் நம்முடைய மனசோர்வோ அல்லது உடல் சோர்வோ நம்மை ஒரு காரியம் செய்ய விடாதபடி தடை செய்யலாம். ஆனால் இந்த நாளில் நம்மை பலப்படுத்தக்கூடியவர் கிறிஸ்துவாக இருக்கின்றார். அவருடைய துணையை கொண்டு எல்லாவற்றையும் செய்ய எனக்கு ஆற்றலும் திடமும் உண்டு என்பதுதான் இந்த வார்த்தை. ஆகையால் எப்படிப்பட்ட வலுவின்மையாக இருந்தாலும் ஆண்டவருடைய துணையை கொண்டு எல்லாவற்றையும் நம்மால் செய்து முடிக்க முடியும். இறைவன் நமக்கு துணை நிற்பார். ஆமேன். God bless you.